செம்மணி மனித புதைகுழி இரண்டாம் கட்டத்தின் பதினோராம் நாள் அகழ்வு பணி இன்று நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் இடம்பெற்றது. இன்று புதிதாக மூன்று மனித மண்டையோட்டு எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் மூன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இன்றுடன் நூற்றி பதினெட்டு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் நூற்றி ஐந்து மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்தார்.
இன்று சிந்துபாத்தி புதைகுழி வழக்கு ஏ இ ஆனந்தராஜா அவர்களினால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த வழக்கில் இது மூன்று புதிதாக மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக இதுவரை நூற்றி பதினெட்டு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அத்தோடு மூன்று மண்டையோட்டு தொகுதிகள் முழுமையாக புதைகுழியிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் வழங்கப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக இதுவரை நூற்றி ஐந்து மண்டையோட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு பாதுகாப்பாக சட்ட வைத்திய அதிகாரியிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து இருபத்தி ஏழாம் நாள் அகழ்வு பணி நாளை நடைபெற இருக்கின்றது. நன்றி.
சான்று பொருட்கள் ஏதாவது?
சான்று பொருட்கள் ஏதாவது இருக்கிறது?
இன்றைக்கு இல்லை, இன்றைக்கு புதுசாக ஒன்றும் அடிக்கல.
இன்றைக்கு ஒன்றும் எடுக்கல. நேற்று சட்டையில் ஏதாவது சொன்னீங்களே.
சரி, இந்த ஸ்கேனிங் எதாவது முன்னேற்றம் இருக்கா அதில் ஏதாவது?
ஓ, ஞாயிற்றுக்கிழமை வந்து திங்க ஞாயிறும்
ஓ
அதை பற்றி சொல்லிடுவீங்க.
திங்கட்கிழமை.
ஸ்கேன் ஸ்கேன் பரிசோதனைக்காக வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அன்றைய நாளில் அந்த ஸ்கேன் பரிசோதனை நடைபெற இருக்கின்றது.